அனைத்து தமிழ் மக்களுக்கும் கணேசன் பணிவான வணக்கம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மார்க்கெட் பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ மார்க்கெட் வந்து எந்த மாதிரி வந்து க்ளோசிங் ஆக போகுது அப்படின்னா, நல்லா வந்து ஒரு ரெட் கலர் ஜோன்ல தான் பார்த்தீங்கன்னா க்ளோசிங் வந்து நடக்க போகுது. அதாவது எஃப்ஐஎஸ் வந்து தொடர்ந்து வந்து செல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு ரெண்டு மூணு நாளாவே பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக செல்லிங் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து மெயின் ரீசனாக நான் பார்க்கறது என்ன அப்படின்னா யூஎஸ்டி ஐஎன்ஆர் தான். ஸோ யூஎஸ்டி ஐஎன்ஆர் கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி எயிட் பாயிண்ட் செவன் த்ரீக்கு வந்து மேலே தான் வந்துட்டு இருக்கு. ஸோ எப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ருப்பி வந்து மேலே வருதோ அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டாக்ஸ்ல இருந்து பணத்தை எடுத்துருவாங்க. எப்பெல்லாம் இறங்குதோ அப்போ வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா பேசிக் கான்செப்ட். ஸோ அது மட்டும் இல்லாமல் எஃப்ஐஎஸ் தொடர்ந்து செல்லிங் தான் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ நிஃப்டி அதனால தான் நேற்றே சொல்லியிருந்தேன், கண்டினியூஸாக இந்த ஒரு பாயிண்ட் ஃபைவ் பைசே மேலே வந்தால் கூட கண்டிப்பாக வந்து மறுபடியும் ஸ்டாக்ஸ்ல இருந்து பணத்தை எடுத்துருவாங்க. அப்படி பார்க்குறப்ப ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு செல்லிங் பாசிபிலிட்டி ஆக ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி ஸோ நம்ம நேற்று வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஓகே, ஸோ இன்னைக்கு வந்து மார்க்கெட் டிஸ்கஸ் பண்றதுக்கு முன்னாடி ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்க்காக ஒரு சில விஷயத்த வந்து நான் சொல்றேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு எஜுகேஷனல் பர்பஸ் தான். நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டோ ட்ரேடோ பண்ணுறப்ப நீங்கள் வந்து உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கேட்டு நீங்கள் வந்து ட்ரேடிங் வந்து பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நிஃப்டி எந்த கண்டிஷன்ல இருக்கு அப்படின்னா ஒரு எம் பேட்டர்ன் பிரேக் அவுட் கண்டிஷன்ல தான் இருக்கு. இதை நான் நேற்றே சொல்லியிருந்தேன். இந்த இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டார்கெட் போட்டு அதை கொஞ்சம் வந்து எப்படி வந்து ஒரு ஆப்ஷன்ஸ்ல நம்ம பயன்படுத்தினா கொஞ்சம் வந்து ப்ராஃபிட் பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி தான் ஃபர்ஸ்ட் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ரிடிக்ஷன் போகலாம். ஓகே, இப்போ எம் பேட்டர்ன் பிரேக் அவுட் வந்து நடந்துருச்சு. அதாவது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா twenty five thousand seven twenty. So low வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்கு அப்படின்னா twenty five thousand seven eleven. So M pattern break out நடந்துருச்சு. ஸோ அந்த எம் பேட்டர்ன் பிரேக் அவுட் நடக்கிறப்ப ரெண்டு டார்கெட் வந்து பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஒன்று வந்து twenty five thousand four nineteen, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா twenty five thousand one one eight. ஓகேங்களா? இப்போ நமக்கு நிஃப்டியோட அடுத்த எக்ஸ்பைரி டேட் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் ஃபோர்த்து. ஸோ இன்னைக்கு வந்து ஃப்ரைடே ஆக்சுவல் மார்க்கெட் வந்து கம்ப்ளீட் ஆக போகுது. Saturday Sunday leave one two, அப்புறம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோர். அப்போ த்ரீ ஃபோர் இந்த ரெண்டு நாள் மட்டும்தான் நமக்கு வந்து டைம் இருக்கு. ஸோ இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துல வரும் சொல்லி நாம வந்து ப்ரிடிக்ஷன் வந்து நான் வந்து பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? எங்க இருந்து twenty five thousand seven twenty to twenty five thousand four ninety. Okay, so இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு சில ட்ரிக்ஸை வந்து யூஸ் பண்ணா எந்த மாதிரி வந்து ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, இதுக்கு நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா ஃபியூச்சர்ஸை வந்து செல் வந்து பண்ண போறேன். அதாவது இந்த இடத்துல டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் செவன் டுவெண்ட்டில ஃபியூச்சர்ஸ்ல வந்து செல்லிங் வந்து பண்ண போறேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா பேப்பர் ட்ரேடிங் தான். ஸோ எதுவுமே லைவ் கிடையாது. ஃபியூச்சர்ஸ் வந்து செல் பண்றேன். இன்னொன்று என்ன பண்ண போறேன் அப்படின்னா இந்த இடத்துல இருக்கிற அதாவது டார்கெட் நமக்கு இந்த டார்கெட் இருக்கு பார்த்தீங்கன்னா twenty five thousand four ninety, அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருக்கிற கால் ஆப்ஷனை செல் பண்ண போறேன். ஸோ ரெண்டுமே செல் பண்றப்ப எனக்கு வந்து அமௌண்ட் வந்து அதிகமாக தேவைப்படும்னா கண்டிப்பாக அமௌண்ட் வந்து அதிகமாக தேவைப்படும். ஸோ அமௌண்ட் அதிகமாக இருக்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி ப்ராஃபிட் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்ல போறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு கம்மியான அமௌண்ட் வச்சு கண்டிப்பாக பண்ண முடியாது. கண்டிப்பாக ஃபியூச்சர்ஸ் செல் பண்ணோம் அப்படின்னா ஒரு ரெண்டு லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் தேவைப்படும். அதே மாதிரி கால் ஆப்ஷனை நான் செல் பண்ணனா கூட எனக்கு வந்து ஒரு ரெண்டுல இருந்து எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் லேக்ஸ் ருபீஸ் வந்து தேவைப்படும் இந்த ஸ்ட்ராட்டஜிக்கு. ஓகே, இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், ஃபியூச்சர்ஸை வந்து இந்த இடத்துல செல் பண்ணிட்டேன். அதே மாதிரி டார்கெட் வந்து எனக்கு பாசிபிலிட்டிஸ் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு two twenty points target possibilities. So அதனால இந்த இடத்துல இருக்கிற கால் ஆப்ஷனையும் பார்த்தீங்கன்னா நான் வந்து செல்லிங் வந்து பண்ணிட்டேன். ஓகே, இப்போ கண்டிஷன்ஸ் பார்க்கலாம். ஓகே, இப்போ நான் செல் பண்றப்ப எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா செல் பண்ணிடுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கரண்ட் கான்ட்ராக்ட் கால் ஆப்ஷனை செல் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா, என்னோட டார்கெட் எவ்வளோ அப்படின்னா டூ டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ், அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் செவன் டுவெண்ட்டில இருந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும். அப்போ எனக்கு வந்து ப்ராஃபிட் செல் பண்றப்ப எனக்கு ப்ராஃபிட் எவ்வளோ கிடைக்கும், பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடைக்கும். அதே மாதிரி கால் ஆப்ஷன் இப்போ twenty five thousand five hundred call option. So நான் இதை எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா த்ரீ தேர்ட்டி ஃபைவ்ல ரன் ஆயிட்டு இருந்தது. ஸோ இதையும் பார்த்தீங்கன்னா நான் செல் பண்றேன். சப்போஸ் எனக்கு வந்து twenty five thousand one twenty five, so இதோட ஃபுல் ப்ரீமியம் வந்து twenty five thousand one twenty five. ஓகேங்களா, இப்போ மார்க்கெட் வந்து ஒரு மூணு கண்டிஷன் வந்து எடுத்துக்கணும். இப்போ நான் நினைச்ச மாதிரி மார்க்கெட் வந்து எனக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஒரு ரெண்டு நாள்ல ஒரு இரநூத்தி இருபது பாயிண்ட் டவுன் ஆயிடுச்சுன்னே வச்சுக்கோங்களேன். அப்போ எனக்கு வந்து எவ்வளோ வந்து கிடைக்கும் ப்ராஃபிட் அப்படின்னா இந்த பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபாய் எனக்கு ப்ராஃபிட் கிடைச்சிரும். ஸோ அதே மாதிரி அந்த ஜோனுக்கு வரப்போ ஒரு டூ டேஸ் வர்றப்ப எனக்கு ப்ரீமியம் வந்து அப்படியே பேக்கெட்ல வந்துடும் twenty five thousand one twenty five. So ஓவராலாக என்னோட ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா forty one thousand six twenty five. ஓகேங்களா, இது வந்து எப்போ அப்படின்னா நான் நினைச்சது அப்படியே நடக்கணும் இந்த ரெண்டு நாள்ல, அதாவது மண்டே டியூஸ்டே இந்த ரெண்டு நாள்ல வந்து கண்டிப்பா செல் ஒரு இரநூத்தி இருபது பாயிண்ட் அடிச்சிட்டான் அப்படின்னா எனக்கு வந்து நாற்பத்தோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தஞ்சு ரூபா ப்ராஃபிட் கிடைச்சிரும். ஓகே, இப்போ ரெண்டாவது கண்டிஷன் எடுத்துக்கலாம். சப்போஸ் நான் நினைச்சது நடக்கல, மார்க்கெட் வந்து சைட்வேஸ் போட்டுட்டாங்க, மண்டே டியூஸ்டே ரெண்டு நாளுமே எனக்கு வந்து சைட்வேஸா போயிடுச்சு, பையும் ஆகல செல்லும் ஆகல அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா ஃபியூச்சர்ஸ்ல எனக்கு வந்து ப்ராஃபிட் வந்து கிடைக்காது, ஜீரோ. பட் ப்ரீமியம் வந்து என் பேக்கெட்டுக்கு வந்துடும். ஏன்னா கால் ஆப்ஷன்ல இருக்கிற ப்ரீமியம் வந்து நமக்கு வந்து டைம் டிகே படி கரைய ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் மேலே கீழே இருந்தா கூட மேக்சிமமா நான் வந்து இது Twenty five thousand one twenty five full premium வந்து நான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் முன்ன பின்ன கூட ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் வந்து எனக்கு வந்து ப்ராஃபிட் வந்து கிடைச்சிரும். ஓகே, இது வந்து ரெண்டாவது கண்டிஷன். இப்ப மூணாவது கண்டிஷன் முக்கியமானது, நான் நினைச்ச நான் நினைக்கிறது நடக்கல, மார்க்கெட் வந்து அகைன்ஸ்டா போயிடுச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப நான் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா மார்க்கெட் வந்து அகைன் வந்து பை எடுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் செவன் டுவெண்ட்டில இருந்து twenty five twenty six thousand six hundred வரைக்கும் இது வந்து ஒரு ட்ரிபிள் பாட்டம் சப்போர்ட்டா ஒர்க் அவுட் ஆயிட்டு மேலே வந்துச்சு. இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஹண்ட்ரட் எல்லாம் வந்துச்சு அப்படின்னா எனக்கு வந்து எவ்வளோ லாஸ் இருக்கும் அப்படின்னா, நான் ஸ்டாப் லாஸ் எங்க போட்டுக்கிறேன் அப்படின்னா twenty six thousand hundred. So இந்த ஜோனை தான் நான் வந்து ஸ்டாப் லாஸாக போட்டுக்க முடியும். ஏன்னா அதுக்கு மேலே ரிஸ்க் எடுக்க முடியாது. ரெண்டு நாள் தான் டைம் இருக்கு, மண்டே டியூஸ்டே ரெண்டு நாள் தான் எனக்கு வந்து டைம் இருக்கு. ஸோ அப்படி இருக்கிறப்ப ரெண்டு நாள்ல நல்ல ஒரு பை போயிடுச்சு அப்படின்னா என்னோட stop loss twenty six thousand ஹண்ட்ரடுங்கிறப்ப three eighty five three eighty points வந்து எனக்கு வந்து ஃபியூச்சர்ஸ்ல லாஸ் ஆயிடும். அப்படின்னா இருபத்தெட்டாயிரத்தி ஐநூறுரூவா லாஸ் ஆயிடும். ஸோ அதே சமயம் பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷன் வந்து இரநூறு பாயிண்ட் மினிமமாக சொல்கிறேன், ஒரு இரநூறு பாயிண்ட் லாஸ் ஆனால் கூட பதினஞ்சாயிரம் ரூபா லாஸ் ஆயிடும். ஸோ டோட்டல் லாஸ் எனக்கு எவ்வளோ வருது, நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூபா. ஸோ நான் ரிஸ்க் இந்த இந்த செட்டப்புக்கு நான் வந்து எடுக்கிற ரிஸ்க் எவ்வளோ அப்படின்னா நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூபா. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் வந்து நாற்பத்தோராயிரத்தி ஐநூறுரூவா. ஸோ ப்ராஃபிட்டை விட லாஸ் கொஞ்சம் ஒரு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா சேர்த்தி தான் ஆகும், தப்பு கிடையாது. நம்ம ஒரு ட்ரேட் அட்டன் பண்றப்ப அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஓகே, இப்போ நமக்கு வந்து இது அட்டன் பண்றது கண்டிப்பா வந்து ஒரு ஃபைவ் லேக்ஸ் ருபீஸ் தேவைப்படும். ஸோ நல்ல அமௌண்ட் இருக்கிறவங்க ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு அப்பப்ப மார்க்கெட் வந்து ஒரு நல்ல கண்டிஷன்ஸ்ல ஒரு ஸ்டாக்ஸ்ல பிரேக் அவுட் நடக்கிறப்பயோ இல்லைன்னா பார்த்தீங்கன்னா Nifty ஃபிஃப்டி, பேங்க் நிஃப்டி இந்த மாதிரி எல்லாம் பிரேக் அவுட் நடக்கிறப்ப நம்ம ஒரு பையிங் பண்ணலாம், தப்பு கிடையாது. பையிங் வந்து இன்ட்ராடேக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பட் இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸை கொஞ்சம் அப்ளை பண்ணோம் அப்படின்னா ஸோ அப்பப்போ மந்த்லி ஒரு ஒன்று இல்லை ரெண்டு ட்ரேட் பண்ணா கூட கொஞ்சம் வந்து சேஃபான ப்ராஃபிட்ல வந்து நாம வந்து வெளியே வந்துடலாம். ஓகே, நீங்க இன்னொரு கொஸ்டின் கேட்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் டைம் எடுத்துக்கோங்க, ஏதாவது உங்களுக்கு தோணுதான்னு பாருங்க. ஓகே, ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க கேட்கலாம், புட் ஆப்ஷன் நான் ரெண்டு லாட்டை பை பண்ண முடிஞ்சு போச்சுங்களே, அதாவது இருபத்தஞ்சு ஐநூறுல இருக்கிற புட் ஆப்ஷன் வந்து பதினஞ்சு ரூபா இல்லை இருபது ரூபாய்க்கு ட்ரேட் ஆயிட்டு இருக்கும். அந்த ரெண்டு லாட் எடுத்து நான் வந்து பை பண்ண பை பண்ணா எனக்கு போதுமே, கீழே இறங்குறப்ப ஒரு அன்லிமிட்டட் ப்ராஃபிட் வருமே அப்படின்னு நீங்க கேட்கலாம். இதுல என்ன கொஸ்டின் அப்படின்னா, நம்ம நினைக்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்குங்கிறதுல எந்த ஒரு கேரண்டியுமே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. நம்ம ஒரு ப்ரிடிக்ஷன் பண்றோம் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நடக்கிறதுக்கான எந்த ஒரு கேரண்டியும் கிடையாது. ஸோ அப்படி நடக்கிறப்ப மார்க்கெட் எப்படி போனாலும் நம்ம தயாரா இருக்கணும். ஸோ நான் நீங்க சொல்றது கரெக்ட் தான். இப்போ புட் ஆப்ஷன்ல நான் ஒரு அஞ்சு லாட் அடிச்சிட்டேன் அப்படின்னா மேபி மார்க்கெட் சைட்வேஸா போயிடுச்சு அப்படின்னா எனக்கு தேவையில்லாத லாஸ் வந்து கிடைக்கும். தேவையில்லாத இந்த அஞ்சு லாட் ஒரு இருபது ரூபாய்னா கூட ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வச்சுக்கோங்களேன். ஒரு அஞ்சு லாட்னா கூட ஏழாயிரத்தி ஐநூறுரூவா எனக்கு வந்து லாசஸ் வந்து கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ அப்படியே மேலே வந்தாலும் எந்த இடத்துல நம்ம வந்து அந்த ஆப்ஷன்ஸ் வந்து புக் பண்ணணும், பையிங் புக் பண்ணணுங்கிறதுல ஒரு டவுட் வந்து வரும். ஸோ ஒரு ப்ராப்பரான ஒரு ப்ரொஃபஷனல்ஸாக பண்ணணும் அப்படின்னா ஆப்ஷன்ஸ் பையிங் பண்றதுல நான் வந்து அதாவது ஆப்ஷன் பையிங்கை ஹோல்டு பண்றதுல நான் வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா ரெஃபர் பண்றது கிடையாது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்ஷன் மாதிரி தான் ஆகும் நமக்கு. அடுத்தடுத்து நம்ம அந்த டைம்ல போயிட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் பண்ண பார்ப்போம். ஸோ அதெல்லாம் செட் ஆகாது. பையிங்க்கு வந்து எப்பவுமே ஹோல்டிங் வேணாம். பையிங் வந்து எப்போ யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு இன்ட்ராடே மூமெண்ட்டுக்கு வேணா யூஸ் பண்ணிக்கலாமே தவிர, பட் நம்ம ஒரு ப்ராப்பராக ஒரு ஹோல்டிங் பண்ணி ஒரு கரெக்டான ஒரு பிஸ்னஸ் மாதிரி இது மாதிரி பண்ணணும் அப்படின்னா, இப்போ எங்கிட்ட வந்து ஒரு நல்ல ஒரு கேபிட்டல் இருக்கு அப்படின்னா ஸோ இந்த மாதிரி விஷயத்துல ட்ரை பண்ணி கொஞ்சம் சேஃபான ப்ராஃபிட் வந்து நம்ம வந்து புக் பண்ணிக்கலாம். சேஃப் சைடு வந்து நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கான்செப்ட் உங்களுக்கு புரியுதான்னு பாருங்க. புரியாதவங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து டைப் பண்ணுங்க, இல்லைன்னா டெலிகிராம்ல கூட எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்க இதுல ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா. ஓகே, ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நீங்க ட்ரேட் எடுக்கணுங்கிறதுக்காக கிடையாது, முழுக்க முழுக்க ஒரு எஜுகேஷனல் பர்பஸ் தான். ஸோ கத்துக்கங்க. அந்த அதாவது சின்ன சின்ன விஷயங்களை கத்துக்கிறதுனால நம்ம வந்து ஆப்ஷன்ஸை கொஞ்சம் சேஃபாக வந்து பண்ணலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து நமக்கு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டா பார்க்கலாம். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டாவை பார்த்தோம் அப்படின்னா கால் ஆப்ஷனை செல் பண்ணி புட் ஆப்ஷனை பை பண்ணி தான் க்ளோசிங் வந்து நடந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக்ஸை வந்து ட்ரேட் பண்ணியிருக்காங்க. nse பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி நூற்றி முப்பத்தொம்போது ஸ்டாக்ஸ் ட்ரேட் ஆயிருக்கு. அட்வான்ஸ் வந்து ஆயிரத்தி இரநூறு, டிக்ளைன்ஸ் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி நாலு, அன்சேஞ்ச் வந்து நூற்றி அஞ்சு. கிட்டத்தட்ட ஃபிஃப்டி டூ வீக் ஹைல வந்து செவன்டி ஒன் ஸ்டாக்ஸும் ஃபிஃப்டி டூ வீக் லோல வந்து ஃபார்ட்டி எயிட் ஸ்டாக்ஸும் இருக்கு. கிட்டத்தட்ட லோவா கம்பேர் பண்றதை விட ஹை அதிகமா இருக்கும். பட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் தான். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இம்பாக்ட் வந்து கொடுக்காது. ஸோ ஓவராலாக செக்டார் வைஸ் க்ளோசிங் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லாமே வந்து ஒரு நெகட்டிவ் செக்டார் தான். பணத்தை வந்து வெளியே வந்து எடுத்திருக்காங்க. ஆஃப்டர் the fed rate கட்ல நமக்கு வந்து ப்ராஃபிட் புக்கிங் வந்து பண்ணியிருக்காங்க. யூஎஸ்டி ஐஎன்ஆரும் பார்த்தீங்கன்னா சாதகமா இருக்குங்கிறனால அடுத்தடுத்து கொஞ்சம் செல்லிங் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஹைவேட்டேஜ் ஸ்டாக்ஸ். ஹைவேட்டேஜ் ஸ்டாக்ஸ்ல பெரிய அளவில் அடி வாங்கி இருக்கிறது அப்படி எதுன்னு பார்த்தீங்கன்னா H D F C bank, I C I C I bank, Reliance, அப்புறம் பார்த்தீங்கன்னா எம்என்டம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் அடி வாங்கியிருக்கு. ஐடி ஸ்டாக்ஸும் பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா மூவ்மெண்ட் வந்து பெருசாக கொடுக்கல. இன்ஃபோசிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் எயிட் த்ரீ பர்சன்டேஜ் வரைக்கும் டவுன் ஆயிருக்கு. Sun Pharma fourteen point four zero percentage வரைக்கும் டவுன் ஆயிருக்கு. ஸோ இன்னொரு விஷயம் என்னன்னா க்ரூட் வந்து டிமாண்ட் கிரியேட் ஆயிட்டு இருக்கனால ஸோ இதுல இருந்து எடுத்து அதுலையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ அடுத்தடுத்து கொஞ்சம் செல்லிங் வந்து எதிர்பார்க்கலாம். டாப் கெய்னர்ஸ்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா bell, Eicher Motor, Shriram finance, L T, T C S இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டாப் கெய்னர்ஸுக்கான ஸ்டாக்ஸ். டாப் லூசர்ஸ்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எட்டர்னல், மேக்ஸெல், சிப்லா, என்டிபிசி, கிராசிம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டாப் லூசர்ஸுக்கான ஒரு ஸ்டாக்ஸ். ஓகே, ஸோ நம்ம இது வந்து எந்த இடத்துல க்ளோஸ் ஆயிருக்கு அப்படின்னா seven twenty two point one ஜீரோல வந்து நிஃப்டி வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ நமக்கு வந்து கண்டிப்பாக ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் நடக்கிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ லோவர் பிரேக் அவுட் பண்ணால் கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா twenty five thousand four ninety three. So இப்போதைக்கு வந்து நான் வந்து என்ன சொல்றதுன்னா சப்போர்ட் எந்த இடத்துலையுமே எடுக்கல. ஓகேங்களா, ஜஸ்ட் டார்கெட் போட்டிருக்கேன். அதே சமயம் பார்த்தீங்கன்னா break out level twenty five thousand seven twenty. Suppose நமக்கு ஒரு ஃபிளாட் மார்க்கெட்ல ஓப்பன் ஆனால் கூட twenty five thousand seven twenty break out பண்ணால் ஸோ கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா கீழே இறங்குறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த பேட்டர்ன் வந்து இதில் மட்டும் தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாத்துலேயுமே அதே பேட்டர்ன் தான். ஸோ இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ட்ரா பண்ணிக்கோங்க. So Nifty bank Nifty bank எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ நெக்ஸ்ட் டார்கெட் வந்து fifty seven thousand four eighty one. So எல்லா ஸ்கிரிப்ட்லையுமே லோவாக பிரேக் அவுட் பண்ணால் கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா செல்லிங் ஆகக்கூடிய சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ நிஃப்டி எல்லாம் ஆல்ரெடி அந்த எம் பேட்டர்னை பிரேக் அவுட் நடந்துருச்சு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபின் நிஃப்டியில். ஸோ ஃபின் நிஃப்டியில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த இடத்துல பேட்டர்ன் பிரேக் அவுட் நடந்து நல்லாவே இறங்கிட்டு இருக்கு. நிஃப்டி மட்டும்தான் இப்போதைக்கு வந்து பேலன்ஸ்ல இருக்கு. ஸோ அதுவுமே வந்து செல்லிங் பாசிபிள் தான். ஓகேங்களா? ஸோ நல்ல ஒரு செல்லிங் கண்டிஷன்ஸ் இருக்கிறப்ப அந்த இடத்துல வந்து சப்போர்ட்டை வந்து தேடாதீங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். மண்டே மூமெண்ட் டியூஸ்டே மூமெண்ட்டை வச்சு ஸோ நம்ம அடுத்தடுத்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு லோவர் பிரேக் அவுட் பண்ணால் செல்லிங் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் வந்து க்ரூட் ஆயில் பார்க்கலாம். க்ரூட் ஆயிலை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பை தான். அதாவது சப்போர்ட் காலையிலேயே வந்து சொல்லியிருந்தேன். ஸோ நமக்கு நான் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கேப் அப்பில் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தேன். பட் கேப் டவுன் நடந்திருக்கு. நடந்தால் கூட நல்ல ஒரு குரோத் தான். இங்கேருந்து ஃபைவ் தௌசண்ட் த்ரீ ஃபார்ட்டிலேருந்து கிட்டத்தட்ட ஃபைவ் தௌசண்ட் த்ரீ எயிட்டி ஒரு ஃபார்ட்டி பாயிண்ட்ஸ் மேலே தான் வந்திருக்கு. ஸோ ஈவினிங்கான சப்போர்ட் வந்து இன்னைக்கான லோ வந்து எடுத்துக்கலாம். அதாவது க்ரூட் ஆயிலுக்கு ஈவினிங் சப்போர்ட் ஜோன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கான லோ இன்னைக்கான லோ வந்து five thousand three forty. So again அந்த இடம் வந்தால் பையிங் பாசிபிள். இல்லைன்னா ஃபைவ் தௌசண்ட் த்ரீ சிக்ஸ்டி டூவை பிரேக் அவுட் பண்ணால் கூட ஸோ நம்ம பை வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். ஸோ அதோட டார்கெட் வந்து ஃபைவ் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் வந்து இன்னைக்கு வந்து இருக்கு. So five thousand four hundred வரைக்கும் பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் வந்து naturalgas. naturalgas நல்ல ஒரு குரோத் தாங்க. அதாவது காலையிலே சொல்லியிருந்தேன், ரஷ்யா வந்து உக்ரைன் மேல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாக் வந்து நடத்தியிருக்காங்க, அது எனர்ஜி கிரிட்ல. ஸோ கண்டிப்பாக அதை பேஸ் பண்ணி க்ரூட் ஆயிலும் naturalgas ரெண்டுமே ஏற வேண்டியது. naturalgas நினைச்ச மாதிரி கேப் அப், அது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர்டீன் பாயிண்ட்ஸ் பக்கம் மேலே வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ கண்டினியூஸாக ஹையாக பிரேக் அவுட் பண்ணால் த்ரீ செவன்ட்டி வரைக்கும் ரீச் ஆகக்கூடிய சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ நேற்று என்னன்னு சொல்றதுன்னா நேற்று inventorydata வந்து நேச்சுரல் கேஸ்ல வந்து சப்ளை தான் வந்திருந்தது. பட் பெரிய அளவில் வந்து சப்ளை கிடையாது. அதாவது செவன்டி ஒன் பி வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. பட் செவன்டி ஃபோர் பி தான் வந்து அவங்களுக்கு சப்ளை கிடைச்சிருக்கு. ஸோ பெரிய அளவில் பெரிய பர்சன்டேஜ் வந்து கிடையாது. பட் க்ரூட் ஆயிலோட டிமாண்ட் வந்து பெரிய பர்சன்டேஜில் நமக்கு வந்து inventorydata வந்து கிடைச்சிருந்தது. ஸோ அதை பேஸ் பண்ணி இன்னைக்கு ஃப்ரைடே மார்க்கெட் மேபி வந்து ஒரு நல்ல growth five thousand four hundred அதையும் அபவ் போனால் டபுள் ஃபைவ் டபுள் டென் வரை வரைக்கும் சான்சஸ் வந்து இருக்கு. பட் அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ண முடியலன்னா கூட maybe five thousand four hundred வரைக்கும் ஈவினிங் வந்து எக்ஸ்பெக்ட் வந்து பண்ணலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான conditions. So next F and online class வந்து பார்த்தீங்கன்னா மண்டே வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதாவது November third to three four five November seventh வரைக்கும் மார்னிங் பேட்ச் இருக்கு, ஈவினிங் பேட்ச் இருக்கு. ஸோ இன்ட்ரெஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அதுக்கு மெசேஜ் பண்ணி டீடைல்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ப்ரிடிக்ஷன் வீடியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.